Iridium மோசடி வழக்கில் முன்னூறு பவுன் தங்க நகைகள் மற்றும் நாற்பது லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை மோசடி செய்த பாதிரியார் மற்றும் மோசடி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் கொடுக்க சென்ற திருமணமான பெண்ணிடம் பணத்தை மீட்டு தருவதாக கூறி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு லேப்டாப் வாங்கியதுடன் புதிய ஆப்பிள் செல்போன் வாங்கி தரும்படியும் பாலியல் தொந்தரவும் கொடுத்த நெல்லை மாவட்ட இன்ஸ்பெக்டர் குறித்த செய்தி நமது நியூஸ் now சேனலில் செய்தி வெளியானதால் பயந்து போய் லேப்டாப்பை திருப்பி கொடுத்து விட்டாராம். இவரது லீலைகள் குறித்து விசாரணை செய்த போது கிடைத்த அதிர்ச்சி தகவலால் உடனடியாக சிபிசிஐடி பிரிவில் இருந்தே டிரான்ஸ்பர் செய்யும்படி எஸ்பி அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளாராம். நெல்லை மாவட்டம் வள்ளியூரைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பெண் தலைமை ஆசிரியை அப்பகுதியில் உள்ள சர்ச்சிற்கு தினமும் சென்று வருவது வழக்கம். சர்ச் பாதிரியார் நன்கு பழக்கமான நிலையில் தனக்கு தெரிந்த நெல்லையைச் சேர்ந்த நபர் இரடியம் வியாபாரம் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் பெற்றுள்ளார். இவரது பணத்தை ரிசர்வ் வங்கியில் இருந்தும் மத்திய நிதித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் அனுமதி பெறவும் பணம் தேவைப்படுகிறது. ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால் அதற்கு பதிலாக ஒரு கோடி ரூபாய் பணம் சில மாதங்களில் திருப்பி தந்து விடுவார்கள் என தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்ற போது கிடைத்த நாற்பது லட்சம் ரூபாய் ரொக்க பணத்துடன் திருமணமான தனது மகள் மற்றும் தனது நகைகள் என கிட்டத்தட்ட முன்னூறு சவரன் தங்க நகைகளையும் வள்ளியூரில் உள்ள முத்தூட் வங்கியில் அடமானம் வைத்து கோடிக்கணக்கில் கொடுத்துள்ளார். இந்த நிலையில்தான் இரடியம் தொழிலில் முதலீடு செய்தால் பல கோடி கிடைக்கும் என நம்ப வைத்து மோசடி செய்வதாக தமிழகம் முழுவதும் ஏராளமானவர்கள் போலீசில் புகார் கொடுத்தனர். வெளிநாடு தொடர்பான வழக்குகள் என்பதால் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரிக்க டிஜிபி உத்தரவிட்டார். இதன் பேரில் சிபிசிஐடி போலீசார் தமிழகம் முழுவதும் பெறப்பட்ட பல ஆயிரம் புகார்கள் அடிப்படையில் இரடியம் தொழில் மோசடி தொடர்பாக எண்பதற்கும் மேற்பட்ட ஆண்களையும் பெண்களையும் கைது செய்தனர். இவர்கள் அனைவருமே இரடியம் தொழிலில் முதலீடு செய்தால் கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும் என தமிழகம் முழுவதும் பல்வேறு உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், தொழிலதிபர்களிடம் இருந்து பல ஆயிரம் கோடி ரூபாயை வசூலித்து உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வந்தது தெரியவந்தது. இவர்களது சொத்துக்கள், கார்கள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை தான் பணம் கொடுத்த வள்ளியூர் ஆர்சி சர்ச் பாதிரியாரிடம் சென்று கேட்டபோது தானும் மேற்படி மோசடி நபர்களிடம் லட்சக்கணக்கில் கொடுத்திருப்பதாகவும் சர்ச்சிற்கு வரும் பலரிடம் இருந்தும் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி கொடுத்துள்ளதாகவும் கூறியிருந்தார். தான் கொடுத்த பணத்தை இரடியம் தொழில் செய்வதாக பணம் வசூலித்தவர்களிடம் கேட்டபோது பணம் கிடைத்தால்தான் திருப்பி தர முடியும் என கூறி தன்னையும் ஏமாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட மூன்று கோடிக்கு மேல் நகைகளை அடமானம் வைத்து பணம் மற்றும் ஓய்வூதிய பணத்தை பல கோடி கிடைக்கும் என நம்பி ஏமாந்ததை அறிந்த ஓய்வு பெற்ற ஆசிரியை தனக்கு தெரிந்த நபர்கள் மூலம் நெல்லை மாவட்ட ஒருங்கிணைந்த குற்ற புலனாய்வு பிரிவில் பணியாற்றி வந்த இன்ஸ்பெக்டரை சந்தித்து நடந்த சம்பவங்கள் குறித்து தெரிவித்துள்ளார். சிபிசிஐடி பிரிவின் உயர் அதிகாரிகள் பலரும் தனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். ஏற்கனவே நெல்லை சரகத்தில் பணியாற்றிய உயர் அதிகாரிதான் தற்போது சிபிசிஐடி பிரிவில் உயர் அதிகாரியாக உள்ளார். அவர் மூலம் பணம் வாங்கி மோசடி செய்த கும்பலை கைது செய்து நகைகளை முதலில் மீட்டு தருவதாக கூறியுள்ளார். இவரது அறிவுரைப்படி நெல்லை சிபிசிஐடி அலுவலகத்தில் தலைமை ஆசிரியை புகாரும் கொடுத்தார். இவரை போலவே சர்ச் பாதிரியாரும் புகார் கொடுத்திருந்தார். உயர் அதிகாரிடம் தான் பேசிவிட்டதாகவும் விரைவில் நகைகளை மீட்டுவிடலாம், இந்த வழக்கை விசாரிக்கும் அதிகாரிக்கு வெளிநாட்டு லேப்டாப் வேண்டும் என கேட்டுள்ளார். வேறு வழி இல்லாமல் வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் மருமகன் மூலம் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டெல் லேப்டாப்பையும் வாங்கி கொடுத்ததோடு இந்த வழக்கின் முன்னேற்றம் குறித்து தகவல் அறிய தனது மகளை நெல்லைக்கு சென்று ஆய்வாளரை சந்தித்து விசாரித்து வரும்படி கூறியுள்ளார். இதன்படி அந்த பெண் இன்ஸ்பெக்டரை சந்தித்த போது உயர் அதிகாரிக்கு வெளிநாட்டில் இருந்து லேட்டஸ்ட் ஆப்பிள் மொபைல் போன் வாங்கி கொடுக்க வேண்டும் என கேட்டுள்ளார். தன்னிடம் இருந்த பணம் முழுவதையும் இழந்து விட்டதால் பணத்தை மீட்டு தந்தால் ஐபோன் வாங்கி தருவதாக அந்த பெண் இன்ஸ்பெக்டரிடம் கூறியுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக சில தகவல்களை கேட்க வேண்டும் என கூறி அந்த பெண்ணின் செல்போன் எண்ணையும் இன்ஸ்பெக்டர் வாங்கியுள்ளார். சில நாட்கள் கழித்து பெண்ணை வர்ணித்தும் தன்னுடன் சந்தோஷமாக இருந்தால்தான் நகைகளையும் பணத்தையும் பெற்றுத்தர முடியும் என வாட்ஸ்அப் மூலம் தகவலும் போனிலும் மிரட்ட தொடங்கியுள்ளார். இதனால் பயந்து போன அந்த பெண் தாயாரிடம் கூறி கதறியுள்ளார். இந்த விஷயம் வெளிநாட்டில் உள்ள தனது கணவருக்கு தெரிந்தால் வாழ்க்கையே பறிபோய்விடும் என பெண் கதறி துடித்துள்ளார். இந்த நிலையில்தான் தேர்தலை முன்னிட்டு சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் நெல்லையில் இருந்து தனது சொந்த ஊரில் சிபிசிஐடி பிரிவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதனால் அந்த பெண் சற்று நிம்மதி அடைந்த நிலையில் இரடியம் வழக்குகளை விசாரிக்கும் பிரிவிற்கே வந்துவிட்டதால் தனக்கு ஒத்துழைத்தால் மட்டுமே பணம் நகைகள் திரும்ப கிடைக்கும் என மீண்டும் மிரட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் நெல்லை சிபிசிஐடி அலுவலகத்திற்கு அந்த பெண் தனது சகோதரனை அழைத்து வந்து வழக்கு குறித்து விசாரித்துவிட்டு திரும்ப செல்லும் போது அலுவலகத்தில் இருந்த பெண் போலீசாரிடம் மேற்படி ஆய்வாளரின் செக்ஸ் மிரட்டல் குறித்து கூறி கண்ணீர் விட்டுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் போலீஸ் சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் நெல்லை சரகத்தில் பணியாற்றி பல்வேறு உயர் அதிகாரிகளின் தனிப்படையில் பணியாற்றியவர். இதனால் பல்வேறு உயர் அதிகாரிகளின் தொடர்பு அவருக்கு உண்டு. மேலும் சிபிசிஐடியின் தற்போதைய அதிகாரியும் இன்ஸ்பெக்டருக்கு மிகவும் நெருக்கம். எனவே அந்த இன்ஸ்பெக்டர் மீது எந்த புகார் கூறினாலும் எந்த நடவடிக்கையும் இருக்காது என கூறி கைவிரித்து விட்டார். இதனால் செய்வதறியாது திகைத்த அந்த பெண் தனக்கு நடந்து வரும் இந்த கொடூரம் குறித்து உறவினரான காவல்துறை அதிகாரியிடம் தெரிவித்துள்ளார். இந்த தகவல் அறிந்து நமது the news now சேனலில் செய்தி வெளியான நிலையில் இன்ஸ்பெக்டரின் இந்த கேவலமான செயல் குறித்து உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு உளவுத்துறை அதிகாரிகள் கொண்டு சென்றனர். உடனே சிபிசிஐடி தென்மண்டல எஸ்பி மூலம் நடந்த சம்பவம் உண்மையா என விசாரிக்கும்படி உத்தரவிட்டனர். தென்மண்டல எஸ்பியும் இந்த புகார் குறித்து நெல்லை மாவட்ட சிபிசிஐடி பிரிவின் தற்போதைய இன்ஸ்பெக்டர் மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றும் போலீசாரிடம் கேட்டபோது நடந்த சம்பவங்கள் உண்மைதான் என தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த எஸ்பி தற்போது தங்கள் துறையிலேயே சொந்த மாவட்டத்தில்தான் அந்த இன்ஸ்பெக்டர் பணியாற்றுவதால் அவரை உடனடியாக இடமாற்றம் செய்யும்படி மேலதிகாரிகளுக்கு பரிந்துரைத்தார். இந்த தகவல் வெளியானதும் பதறிப்போன இன்ஸ்பெக்டர் தான் வாங்கிய லேப்டாப்பை பெண்ணின் சகோதரரை அழைத்து திருப்பி கொடுத்ததோடு தன்னை பற்றி எந்த புகாரும் உயர் அதிகாரிகள் விசாரித்தால் கூறக்கூடாது என மிரட்டிவிட்டு சென்றுள்ளாராம். இதனால் பாதிக்கப்பட்ட பெண் மேலும் அச்சத்தில் உள்ளாராம். ஒரு சம்பவத்தில் பாதிக்கப்பட்டால் பொதுமக்கள் உடனடியாக புகார் கொடுக்க செல்வது காவல் நிலையத்திற்கு தான். அந்த காவல் நிலையத்திற்கே பொறுப்பு வகிக்கும் இன்ஸ்பெக்டர் வில்லனாகி போனால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரிடம் புகார் கொடுப்பது? இந்த இன்ஸ்பெக்டர் நெல்லை சரகத்தில் பணியாற்றிய பல எஸ்பிக்கள், டிஐஜிக்களின் தனிப்படையில் பல ஆண்டுகளாக பணியாற்றி மிகவும் நெருக்கமாக இருந்து வருகிறார். இதை பயன்படுத்தி பல்வேறு துறைகளிலும் பல்வேறு வழக்குகளிலும் பல லட்சம் ரூபாய் மாமூல் வாங்கி சொத்துக்களை வாங்கி குவித்து வருகிறாராம். இந்த உயர் அதிகாரியின் செல்வாக்கால் நெல்லை சரகத்தை விட்டு வெளியே வராமல் பல்வேறு முக்கிய பதவிகளிலும் இருந்து வருகிறாராம். உயர் அதிகாரிகள் சொல்வதை கேட்டு செய்து கொடுக்கும் இவரை போன்ற ஆய்வாளர்கள் மற்றும் டிஎஸ்பிக்கள் மட்டுமே நெல்லை சரகத்திற்குள் தொடர்ந்து பணியாற்ற முடியும். இவர்கள் மீது எந்த புகார் வந்தாலும் ஏற்கனவே பணியாற்றிய உயர் அதிகாரிகள் தற்போது மாநில அளவில் பல்வேறு பிரிவுகளிலும் ஐஜிக்கள் கூடுதல் டிஜிபிகளாக பணியாற்றுவதால் அவர்கள் மூலம் தனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வாராம் இந்த இன்ஸ்பெக்டர். தற்போதும் கூட இந்த இன்ஸ்பெக்டரை மாற்றும்படி எஸ்பி உத்தரவு பிறப்பித்தாலும் உயரதிகாரி மூலம் தடுத்து விடுவார். தற்போது பணியாற்றும் பிரிவில் இருந்து வேண்டுமானால் இடமாற்றம் செய்யப்படலாம் என்கின்றனர் துறை உயர் அதிகாரிகள். இவரால் புகார் அளித்த பெண்ணுக்கு தான் எந்த நேரத்திலும் பிரச்சனை ஏற்படலாம் என்ற அச்சம் குடும்பத்தினருக்கு ஏற்பட்டுள்ளது. இதை தடுக்க வேண்டியது உயர் காவல் அதிகாரிகளின் பொறுப்பு.